ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இப்போ வந்து பூசணி பூ பின்னுறது நின்று பார்ப்பேன். நான் மூன்று மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். மற்றபடி ஊசி கத்திரிக்கோல் அதுகள் தேவை என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அது இருந்தானே இல்லையென்றாலும் நாங்கள் நாங்கள் பின்னலாம். இந்த கம்பியாலேயே இந்த ஊசியால் தான் கொழுவி அந்த நூலை உள்ளுக்கு மறைச்சி விடணும் மட்டும் இல்லை, கம்பியால் கூட இழுத்து மறைக்கலாம். கத்திரிக்கோல் அப்படி இல்லையேன்னு சொன்னால் நாங்கள் என்ன தலையான வெட்டலாம், அது பிரச்சனை இல்லை. அதால் பெருசாக நான் அதை பற்றி சொல்கிறேன். ஓகே, இப்போ என்ன பின்னுறேன்னு பார்ப்போம். இது மூன்று மில்லிமீட்டர் கம்பி. தச்சமே நீங்கள் புதுசாக பழகுனீங்க, உங்கள்கிட்ட மூணு மில்லிமீட்டர் கம்பி இல்லை, ரெண்டு மில்லிமீட்டர் கம்பி, நாலு அஞ்சு எத்தனை மில்லிமீட்டர் கம்பி இருக்கோ அதால் சும்மா பின்னி பழகலாம். என்ன ச கம்பியின் சைஸுகள் பிரிக்க பின்னல் பின்னலும் பெருசாக வரும், நூலும் கூட பிடிக்கும். ஓகே, இப்போ என்ன பின்னுறேன்னு பார்ப்போம். நான் மஞ்சள் கலர் நூலும் இலை இதுகள் பின்னில் பச்சை கலர் நூல் எடுங்கோ. இப்போ வந்து மூன்று செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி மூன்றாவது கவுன் வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஒன் செயின் பின்னி இந்த மூன்று செயின் பின்னினது இப்படி ஒரு வட்டமாக வந்திருக்கும். അതിൻ്റെ உள் பக்கத்துக்கு அஞ்சு சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுற இடம் எங்களுக்கு தெரியாட்டி அதில் நீங்கள் மார்க் பண்ணுறது இதால் மார்க் பண்ணலாம். தலைக்கு குத்துற கிளிப்பை நார்மல் ஹேர் பின்னால் கூட நீங்கள் க மார்க் பண்ணி விடலாம். ரெண்டு சிங்கிள் க்ரோஸே பின்னுறேன். இதுக்குள்ள அஞ்சு சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறேன். இப்போ ஒன்று பின்னி ரெண்டு கரெக்டாக எண்ணி பின்னணும், இல்லைன்னா பிழைக்கும். மூன்று நாலு அப்போ அஞ்சு சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டேன். இந்த முதலாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இப்போ ரெண்டாவது வரி பின்ன போகிறேன். ஒன் செயின் பின்னி அதுக்குள்ளேயே திருப்ப ஒருக்கா பின்னணும். ஒன்று ரெண்டு எல்லாத்துக்கும் இந்த வரி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இவ்வு ரெண்டு சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறோம். அதாவது அஞ்சு சிங்கிள் க்ரோஸை போன வரியில் பின்னினதாங்க போன ரவுண்டில். இந்த ரவுண்டில் வந்து அஞ்சு தர ரெண்டு பத்து சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறோம். எல்லாத்துக்குள்ளேயும் இவ்விரண்டு படி கரெக்டாக எண்ணி பின்னினா தான் இதில் பிழைக்காமல் வரும். நீங்கள் எண்ணி எண்ணி பின்னுங்க, அதை பின்னி போட்டால் எண்ணுங்க. டவுட்டுண்டா திரும்ப பண்ணி பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, சாரி இதை விட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கூட வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஓகே, பத்து சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு முதலாவதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். பின்னிட்டு மூன்றாவது வரி வந்து ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். டைட்டாக இருக்கிறது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. முதலாவதுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். முடிச்சிட்டு ஒன் செயின் திருப்ப இது நாலாவது வரி வந்து திருப்ப ஒன் சிங்கிள் குரோஸு பின்னணும். அதாவது இப்போ நாலில் இருந்து மூன்றாவது வரி பின்னா இப்போ நாலாவது வரி அஞ்சு ஆறு ஏழு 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 வரிக்கான இப்போ இது நாலாவது வரி என்றால் நாலு மூன்று மூன்றாவது வரி பின்னிட்டேன். இப்போ நாலாவது மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த அஞ்சு வரியும் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸே வரும்.
எல்லாத்துக்கையும் ஒன் சிங்கிள் க்ரோஸே வரும். இப்போ நாலாவது வரி பின்னுறேன் நான். இனி இனி அஞ்சு ஆறு ஏழுக்கான பின்னிட்டு காட்டுறேன். எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸு, அதாவது பத்து சிங்கிள் க்ரோஸே வரும். இப்போ வந்து ஏழு வரி பின்னிட்டேன். ஏழு வரி பின்னியாச்சு. இப்போ அடுத்த வரி வந்து எட்டாவது வரி வந்து என்ன செய்ய போகிறோம்னா, ஒன் செயின் பின்னிட்டு இப்படி திருப்பி ஒன் செயின் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு ഇതിൻ്റെ உள் பக்கத்துக்குள்ள இப்படி கொடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். அதாவது டூ சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். ஒன்றுக்குள்ளே ரெண்டு, இனி வர்ற வரை உட்பக்கமாக பின்ன போகிறேன். டூ சிங்கிள் க்ரோஸு எல்லாத்துக்கும், அதாவது பத்துக்குள்ளையும் பத்துக்குள்ளையும் இருபது சிங்கிள் க்ரோஸை படி பின்னணும். இதுக்கு ரெண்டு, இதுக்கு ரெண்டு, ஒன்று, ரெண்டு. அதாவது இந்த வரி வந்து இருபது சிங்கிள் க்ரோஸே வரும். ஒன்றுக்கு இரண்டு படி. நல்லா வெளிப்பக்கமாக விரிஞ்ச மாதிரி வரும். அப்போ எண்ணி பின்னுற நல்லா ஏண்டா தச்சன் காணாம ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. அப்போ வந்து முதலாவது கிளான் வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு ஒன் செயின் பின்னி திருப்பவும் எல்லாத்துக்குள்ளையும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னணும். எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னணும். அதாவது ஒன்று ரெண்டு மூன்று, சாரி இப்படி இது வந்து ஒன்பதாவது வரி பின்னுறேன். ஒன்பதாவது வரி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் crochet, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. இருபது பின்னிட்டேன். இப்போ முதலாவது கவனம் வந்து இப்படி முடிச்சிட்டு இனி வந்து எட்டு செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு செயின் பின்னிட்டேன். இப்போ வந்து ரெண்டாவதுக்குள்ள ஒன்று சாரி ஒன்று ரெண்டாவதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்துக்கு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன, ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டு மிச்சம் அஞ்சுக்குள்ளையும் ஒன் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். மிச்சத்துக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இப்போ வந்து அஞ்சு அஞ்சு சிங்கிள் க்ரோஸு சாரி அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ இதில் இருந்து ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகிறேன். பின்னிட்டு மூன்றாவதுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு பக்கத்துக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு, அதுக்கு பக்கத்துலேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு எட்டு செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு செயின் பின்னிட்டு ஒன்று ரெண்டாவதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸு முதல் பின்னின மாதிரியே பின்னணும். One half double crochet, அஞ்சு டபுள் க்ரோஸு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு கடைசி அஞ்சு, அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னியாச்சு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகணும். ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு பக்கத்தில் ஒன் சிங்கிள் க்ரோஸு, அது பக்கத்தில் ஒன் சிங்கிள் க்ரோஸு. இனி இப்படியே தொடர்ந்து மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இப்படியே தொடர்ந்து நீங்கள் வந்து இதே மாதிரி சுத்த வர பின்னணும். அதாவது அஞ்சு இதழ் வரணும். இப்போ சுத்த வர பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். இனி வந்து அடுத்த வரி வந்து எப்படி பின்னுறேன்டா, ஒன் செயின் பின்னிட்டு இப்படி எடுத்து சாரி இதுக்குள்ளே வந்து ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இப்படி சைட்டுக்கு அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னினதுக்குள்ளே அஞ்சு டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். ஒன்று அப்படியே மேலே பின்னிக்கணும். சரி, ஒன் செயின் பின்னி பக்கத்தில் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னினா பின்னி போட்டு இப்படி சைட்டுக்கு ஒன்று ஒன் டபுள் க்ரோஸு மேலே ஒரு ஒன் டபுள் க்ரோஸு அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னணும். அந்த டபுள் க்ரோஸைக்கு நேராக டபுள் க்ரோஸே வரும். ஃபைவ் அஞ்சு டபுள் க்ரோஸு வரும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறாவதுக்குள்ள வந்து ஹாஃப் டபுள் க்ரோஸு, இந்த ஏழாவதுக்குள்ளே வந்து ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னி திருப்பவும் அதுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். பின்னிட்டு இந்த சைட்டுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகிறோம். ஒன்று இப்படியே சைட் ஃபுல்லாக இப்படியே ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும்.
இப்படி ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிட்டு பக்கத்து இதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸு, இதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இப்படி சைட்டுக்கு திருப்ப அஞ்சுக்கு அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னணும். ஒன்று, அதே மாதிரி அதே மாதிரி பின்னணும். ரெண்டு, முதல் இதில் எப்படி பின்னணுமோ அதே மாதிரி இதையும் பின்னணும். மூன்று, சரி, மூன்று, நாலு, அஞ்சு அஞ்சு, பக்கத்து இதுக்கு ஹாஃப் டபுள் க்ரோஸு, மேல் பக்கம் சிங்கிள் க்ரோஸுக்கு சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னி திரும்ப இந்த சிங்கிள் க்ரோஸுக்குள்ளே சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு சைட்டுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்னப்போம். ஒன் செயின் பின்னி சாரி ஸ்லிப் ஸ்டிச் கீழேயும் போட்டுட்டு சைட்டுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு கீழே ரெண்டு ஒன் சிங்கிள் க்ரோஸு சாரி அல்லது ஒரு சிங்கிள் க்ரோஸு ஒன்று ரெண்டு சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு திரும்ப அதே மாதிரி சுத்த வர இப்படியே பின்னி கொண்டு வர வேண்டியதுதான் ஸ்டார்ட் காண.
இப்படி சுத்த வர நீங்கள் எல்லா இதழுக்கும் பின்னி கொண்டு வந்து கடைசி அந்த ஒன் செயின் பின்னினதுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். முடிச்சிங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி இருக்குது. இப்படி கடைசியாக கொண்டு வந்து ஒன் செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சுட்டு மிச்ச நூலை கொண்டு வந்து உள்ளே செருகி விட்டிங்கன்னா சரி, வெளியில் தெரியாத மாதிரி உள்ளே செருகிட்டு விடணும். இப்போ வந்து கீழ்ப்பக்கம் பூ இல்லாத கீழ்ப்பக்கம் வைக்கிறதுக்கு த்ரீ செயின் பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்று த்ரீ செயின் பின்னி முதலாவதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஒன் செயின் பின்னிட்டு இதுக்குள்ளே சரி இதில் அந்த நடுப்பக்கத்துக்கு நடுவுக்குள்ளே ஆறு சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறோம். முதல் பின்னின மாதிரி முதல் அஞ்சு சிங்கிள் க்ரோஸை பூவுக்கு பின்னினாங்க, இதுக்கு ஆறு சிங்கிள் க்ரோஸை பின்னணும். ஒன்று, நீங்கள் மார்க் பண்ணி தண்டேக்கு உங்களுக்கு எது ஸ்டார்ட்டுன்னு தெரியும். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு சிங்கிள் க்ரோஸு பின்னியாச்சு. முதலாவதுக்குள்ளே கொண்டு வந்து சரி ஒன்று ரெண்டு மூ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. முதலாவது சிங்கிள் க்ரோஸுக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஒன் செயின் பின்னி இப்போ வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இவ்விரண்டு சிங்கிள் க்ரோஸை பின்னலாம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று, பன்னிரெண்டு. முதலாவதுக்கு பன்னெண்டு சிங்கிள் குரோசை பின்னிட்டு முதலாவது கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு திரும்ப ஒன் செயின் பின்னிட்டு திரும்ப எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் குரோசை ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இப்போ பன்னெண்டு வந்துட்டு இப்போ இதுக்கான வந்து முடிச்சுட்டு திரும்ப ஒன் செயின் பின்னி இப்போ என்ன செய்ய போகிறேன் வேண்டாம், குறைக்க போகிறேன். இப்போ ஒன்று இதையும் இதையும் சேர்த்து ஒன்றா பின்ன போகிறேன். பின்னிட்டு மற்ற one single crochet, one single crochet, ரெண்டு சிங்கிள் க்ரோஸு தனித்தனியாக ரெண்டு சிங்கிள் க்ரோஸு இப்போ சேர்த்து பின்னுறேன். நான் ரெண்டை விட்டு ஒன்றை சேர்த்து பின்ன போகிறேன். இப்போ one single crochet, one single crochet, அடுத்த ரெண்டையும் சேர்த்து பின்ன போகிறேன். இனி one single crochet, one single crochet பின்னிட்டு முதலாவதுக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஒன் செயின் பின்னிட்டு ஒன் சிங்கிள் க்ரோஸு மற்ற ரெண்டையும் சேர்த்து ஒன்றா பின்னணும். ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு மற்ற ரெண்டையும் சேர்த்து ஒன்றா பின்ன போகிறேன். One single crochet, one single crochet, சரி, ரெண்டு சிங்கிள் க்ரோஸு சேர்த்து பின்ன நான் கடைசிக்கிட்ட வந்துட்டு அதை ஸ்லிப் ஸ்டிச் பண்ணுறேன். பின்னிட்டு ஒன் செயின் பின்னி போட்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஸையை சேர்த்து பின்னுறேன். இப்படி எப்படியாவது உருண்டையாக வந்தால் சரி. ஒன் சிங்கிள் க்ரோஸு சேர்த்து ஒன் சிங்கிள் க்ரோஸு சேர்த்து கடைசியாக வந்து அப்படியே ரவுண்டாகவே அப்படியே இழுத்து உருண்டை மாதிரி வர்ற மாதிரி விட்டு இப்போ வந்து ஒரு கம்பியில் இப்படி சுற்றி இதண்டோன்னே நான் கம்பிக்கு வேறு சும்மா கிளிப்பில் நீங்கள் கம்பியில் என்னத்துலையும் சுற்றி இப்படி தண்டு மாதிரி இப்படி நீங்கள் இதண்டுங்க. நான் இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக தண்டுறேன். இப்போ ஒட்டி காய வைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்மளை வந்து பூசணி கொடியில் அடிப்பக்கத்துக்கு காம்பு இப்படித்தான் இருக்கும். இப்படி தச்சு விட்டிங்கன்னா சரி, ஒட்டி ஒட்டில் ஒட்டலாம், நீங்கள் தைக்கல் தைக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அதுக்கேற்ற மாதிரி செய்தீங்கன்னா சரி. அவ்வளோதான், பூசணி பூ ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆட்களுக்கு பின்ன விருப்பமான ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய்.